சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. சிவாய நமயா.
இன்று வந்து செப்டம்பர் 17 சோளிங்கர் அருகில், ராணிப்பேட்டை மாவட்டம் அருகில் வந்து மயிலாடவாடா என்ற ஒரு கிராமத்தில் வந்து சுவாமி வந்து திருக்காளீஸ்வரர் சாமியுடைய திருநாமம். 2000 ஆண்டுகள் வந்து சாமி வந்து வெயிலே இருக்கார். அவருக்கு வந்து மேற்கூரை அமைக்கணும். பக்தர்களும் பொதுமக்களும் சாமியுடைய நிலை பார்த்து வழங்கி இப்போதைய நிதி வழங்கி சுவாமி திருக்கோயில் அமைக்கிறதுக்கு பெரு உதவியாக இருக்கணும். இப்படிக்கு பாம்பாட்டி சித்தருடைய பக்தர்கள் வேண்டுகோளாகும்.
சிவாய நம. சிவாய நம.
சிவாய நம.